அரக்கோணத்தில் எம்ஆர்எஃப் தொழிற்சாலையில் போராட்டம் நடத்திய அதிமுக எம்எல்ஏ ரவி முன்னாள் எம்பி ஆரி உள்ளிட்ட பதிமூணு பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது இந்த கைது நடவடிக்கைக்கு கடும் கண்டனம் தெரிவித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் அரக்கோணம் எம் ஆர் எஃப் அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் புதிய ஊதிய ஒப்பந்தம் உள்ளிட்ட தொழிலாளர்களின் அடிப்படை கோரிக்கைகளை விளக்கவும் தின தொழிலாளர்கள் நல்வாழ்த்துக்களை கூறும் வகையில் வாயிற்று கூட்டம் நடத்தி சங்க கொடியேற்றி இனிப்பு வழங்க வருகை தந்த ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருமான ரவி அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் கமலக்கண்ணன் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான அரி உள்ளிட்ட கழக நிர்வாகிகளை விடியா திமுக ஸ்டாலின் மாடல் அரசு இன்று காலை கைது செய்திருக்கிறது இந்த அராஜகத்தை வன்மையாக கண்டிக்கின்றேன் இது போன்ற பூச்சாண்டிகளுக்கு எல்லாம் பயப்படுகிறவர்கள் கழகத்தினர் அல்ல எத்தனை அடக்குமுறைகளை ஸ்டாலின் அரசு ஏவிவிட்டாலும் அவைகளை எதிர்கொள்ளக்கூடிய வல்லமை எங்களுக்கு எப்போதும் உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று அவர் தெரிவித்துள்ளது உள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது